நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இதுக்கு என்ன வீடியோனா வந்து சிஸ்டர் இருந்தீங்க, சோளம்லாம் எப்படி இருக்குது சிஸ்டர், சோளம்லாம் அப்படி இருந்தீங்க. ஸோ எப்பவுமே நான் போவேன் வயலுக்கு போவேன், பிள்ளை இருக்க போவேன், ஒரு நாள் பிள்ளை இருக்க போவேன். ஸோ அப்புறம் வந்து இன்னைக்கு போயிட்டு வந்தோன்னா நம்ம சோளம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வளர்ந்துட்டு ஃபோன் எடுத்துகிட்டு போகல, ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியாது, ஃபோன் காணா போயினா கண்டுபிடிக்க முடியாது. நல்லா சோளம்லாம் பெருசு பெருசாக இருக்குது. கியூ ஸோ சோளமாக வந்து பெருசு பெருசாக இருக்குது. அதில் வந்து காயெல்லாம் வச்சிட்டு சோளம் வச்சிருச்சு, பூ வச்சு அது பிஞ்சாக இருக்குது, ரொம்ப பிஞ்சாக இருக்குது, அதை சாப்பிட முடியாது. ஸோ அதுக்காக என்ன பண்ணோம்னா வந்து பக்கத்து கொல்லையிலலாம் சோளம் வந்து பெருசு பெருசாகிட்டு நானும் அப்படியே அவங்க கிட்ட அந்த கொல்லையில் உள்ளதெல்லாம் வந்து திருடிட்டு வந்துட்டோம். ஸோ வந்து அவிச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு, அதை பிரிக்கக்குள்ளே காமிக்கிறேன். ஸோ பாருங்க, புல்லு அடுத்து இந்த புல்லு இதுக்குள்ளே தான் வந்து சோளம் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இந்த சோளம்லாம் உடச்சிட்டு வந்தோம். இது ஏன் உடைச்சோம்னா வந்து இனிமேல் பூ பூக்காது, ஒல்லி ஒல்லியாக இருக்குது பார்த்தீங்களா. அது நான் ரெண்டு மூணு தான் எங்கள் கொல்லையில் உடச்சேன். ஆனால் பக்கத்து கொல்லையில் வந்து யாரோ நேற்று அதை உடச்சி உடச்சி வச்சுருந்துருக்காங்க, எடுத்து போகிறதுக்காண்டி மறந்துட்டாங்க போல இருக்குது, அப்படியே விட்டுட்டாங்க. அப்புறம் இன்றைக்கி நான் பார்த்தேன்னா அதை கட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம மாடெல்லாம் சாப்பிடும் இல்லையா, அதுக்காக. ஸோ அப்புறமா வந்து நம்ம வந்து சோளம் அவிச்சு சாப்பிட்றது அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா. சாப்பிட குளிக்கணும், குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா குளிப்போம். மக்கா இதை சொல்லிட்டு আজ সিজা মজা করে আনাটা কাটতাম। লেখাটাতে এখন আর আমার মাকা বাড়িছিল বড় বড় আছে। এটা দোড়া রোমাটো তিনটা না চারটা আনছো।
জ্বালা আছে।
ওটা মজা করে না?
পুরা মজা।
পায়েলও আনি। দোড়া। বেশি নিয়ে না, একটা না দোড়া আনো। এটা আরো মজা করে সিজা, বাপরে বাপ।
সিজাইলে।
2 महीना बाद, 3 महीना बाद पैसा ढुकबे। আর পয়সা ঢুকা চালু হইছে না, 2 महीना बाद, 3 महीना बाद ढुके जाबे पैसा। और कम हमा 8,000 ऊपर, 10,000, 12,000, 8,000 ऊपर।
হাটুয়া লাগবে ঝাঁকা একদম ভিডিও বানাবে, একটা খেলবা লাগবে হাটুয়ালা।
আগে যাবো।
কি বলা?
সিজা।
সিজা না পুরা?
সিজা পুরা। মুই সিজা কেন তোমার পুরা কর, পুরা কর, সিজা কর।
আলা আলা।
মুই দানো ছিটে সকালে পানি রাখছো।
ক্যামেরাটা ভালো।
নেই, আলে ভালো নি না, বাতি দেখবা ভালো করে।
কি লগে? কি হল? থামে। থাম না।
আরেকটা আছে। ওটা দাও করে। ও, আমার মাকে টান। সিজা খাওয়া তাহলে। இது நம்ம புது வரவு. இது வந்து எங்கள் மாமா இருக்காங்க பார்த்தீங்களா, எங்கள் வீட்டுக்காரங்களோட மாமா, அவங்க ஒய்ஃப் வந்து எனக்கு காண்டி கொடுத்தாங்க. ஸோ அது காசு கொடுத்தாங்களா இல்லை ஃப்ரீ கொடுத்தாங்களான்னு தெரியல, அந்த பேச்செல்லாம் எதுவும் இல்லை. ஸோ எனக்கு நான், மாமி இது நல்லா இருக்கே ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னேன். எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. தூக்கிட்டு எடுத்துகிட்டு போடின்னாங்க. சொன்னேன், எடுத்துகிட்டு வந்துட்டேன், தூக்கிட்டு வந்துட்டேன் இந்த ஆட்டுக்குட்டியை. வெஸ்ட் பெங்கால்லேருந்து வந்திருக்கு இது.
என்னதான் ஆட்டுக்குட்டி வந்து நமக்கு பிடிக்கல, வளர்க்கக்கூடாதுன்னு நினச்சாலும், மறுபடியும் நோய் வருதுன்னு நினச்சாலும், அது கடைசியில் வந்து நமக்கு அது ஆட்டுக்குட்டியை பார்த்தோன்னே எனக்கு மறுபடியும் அங்கேயே தான் போகுது மனசு, வளர்க்கணும்னு. சாப்பிட்ற மாதிரிங்க. ஸோ இதெல்லாம் மாப்பிக்க போகிறோம். லேட் ஆகிடுச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 11:15 ஆகிடுச்சு. அதான் காலைல சாப்பாடு சாப்பிட்றேன். காலையில வந்து சமைச்சிட்டு போயிட்டேன். இப்போ வந்தோடனே சாப்பிட்லாம். ஏய் கூப்பிட்டுச்சுன்னா துமா பாருங்க, என்னென்ன சாப்பாடுன்னு பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்பு. இது வந்து என்னோட ஓப்படியாவோட, சாரி, என் மாமியார் செஞ்சாங்க. இது வந்து முட்டைக்கோசு பொரியல். இது பார்த்தீங்கன்னா அது என்னன்னு தெரியல. இது வந்து தக்காளி தொக்கு, அப்பளம். இதெல்லாம் தான் என்னோடய சாப்பாடு. சரி வாங்க சாப்பிட்லாம், சரிங்களா?
পাপড়।
அவங்க வந்து சூரிய கிரகணம்ல இன்னைக்கு, அதை வந்து அவங்க பார்க்குறாங்க பாருங்க. சூரிய கிரகணம்னா எப்படி இருக்கணும்?
भारत में कोई असर पड़ने वाला नहीं है, मिला।
কইতি লাগিছে, দেখবি, দেখা যাচ্ছে না, গোটা বেরোচ্ছে, খোঁটা হইছে কইতি। বাইরখান হিলাছে জলখান।
তোর চকলা কুচাছে নি? মোর চকলা একদম দাও আছে। কেন ওরা দেখাচ্ছে বাজি?
ওই টন লাগাই দেখ না জলখান। কা কিছু হইছে?
কিছু কি হবে?
সূর্য কিছু হইছে? কিচ্ছু নি হয়।
என் மாமியார் வந்து சூரிய கிரகணம் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. உண்மையானி தண்ணியில் ஒரு தட்டில் வந்து தண்ணியை வச்சுட்டு அதில் வந்து சூரியன் வந்து ஃபுல்லாக தெரியுதா என்னன்னு பார்க்குறாங்க பாருங்க. ஐயோ, நிஜமாவே தெரியுதுங்க, ஃபுல்லாகவே தெரியுது. நிஜமாவே தெரியுது. நான் கூட பொய்ன்னு நினச்சேன். நிஜமாவே நல்லா அப்படியே ரவுண்டாக தெரியுது. காற்றுல தண்ணி ஆடுதா, நல்லா இது பண்ணுது. ஆனால் நிஜமாவே தெரியுது. ஆக மொத்தம் இங்கே வந்து சூரிய கிரகணம் இல்லை.
Australia, Brazil, Finland, Germany, France.
कनाडा गांव में। और विदेश ला लागবে, बिहार भारत में लागবে।
ஏய், சச்காலிಗೆ দেখা যাচ্ছে গে।
কিরো দেওয়া আছে?
সূরজটা গোল করে একদম গোটা করে দেখা যাচ্ছে।
বলছে না, গোল নি লাগবে, আমার ভারত নি লাগবে।
ওই দেখবানি পাচ্ছে না, এতে দেখ না, ইতে আয়, ইতে আয়।
কা এলা লাগবে বলে।
ইতে দেখ।
কাকু ঠিক আছে।
ওই তো কি বাদে গোল করে দেখাচ্ছে না?
কাহা দেবেন দেখা বাজে।
உண்மையாவே தெரியுதுங்க. நான் கூட பொய் நினச்சேன், சும்மா சொன்னேன், நிஜமாவே தெரியுது. எல்லாம் பார்க்குறாங்க பாருங்க. சுரஜுட்ட தேখ না, গোল করে চাঁদি মতন দেখাচ্ছে। আস্তা করে 2 মিনিট থামিয়ে দেখাচ্ছে তো। வந்து அவிச்சிட்டு இருக்கோம் பாருங்க. ஸோ பாருங்க, சோளம் வந்து அவிச்சிட்டு வந்துட்டோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து, கொல்லையிலேருந்து பறிச்சுட்டு வந்து, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொல்லையிலேருந்து பறிச்சுட்டு வந்து அவிச்சிருக்கோம் பாருங்க. உப்பு போட்டு அவிச்சிட்டேன். ஸோ இவங்க இந்த பீகாரில் வந்து அவிச்சு சாப்பிட மாட்டாங்க, சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அடுப்பில் வச்சு சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. நான் வந்து அவிச்சு சாப்பிட போகிறோம். ஸோ பாருங்க, நான் இதான் ஃபஸ்ட் டைமாக நான் இந்த பீகாரில் வந்து இந்த மாதிரி சோளம் வந்து, அதுவும் இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கும்ல, சுட்டு சாப்பிட்றேன். ஏன்னா வந்து நான் வருஷம் வருஷமே வந்து இந்த குளிர்காலம் ஸ்டார்ட் பண்ணோடனே நான் ஊருக்கு கிளம்பிடுவேன், நான் தமிழ்நாடு போயிடுவேன். அங்கே இருக்கனால வந்து இங்கே வர முடியாதா, சோளம் நட்டோடனே அங்கே போயிடுவோம். சோளம்லாம் நல்லா பழுத்த பிறகு தான் வருவோம். அதனால வந்து நல்லா சோளம் தின்னதே கிடையாது. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து சாப்பிட்றேன் இங்கே. போன தடவை நான் வந்து முத்துன பிறகு வந்தேன்னா அதை அவிச்சு நல்லா இருக்காது. இது வந்து ரொம்ப பிஞ்சுங்க பாருங்க, ரொம்ப பிஞ்சு கிடது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உடனே பறிச்சு வந்து இதை அவிக்கிறது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருக்கும். பெஞ்சான், பாயல், பாயல், ஹாய்.
मामा गाँव। मामा गाँव।
खा।
ये का
रोशनी आए।
ले खाओ, ले।
मजा होता है?
मजा।
ले बच्चा, मोर पास ले।
दीदी, दानु का कम। हाँ? खामक? कम। ये कम।
तामु नी खाबे, बेमारी पड़ी।
দিদি, ইলা গায়ে মাথা করবে। ইলা। ইলা গায়ে।
মজা মজা।
ইলা ইলা খাবার।
খাবার। पेट भी साइड डोकालेगा। எல்லாருக்குமே ஒன்று ஒன்று கொடுத்துட்டேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு, என் நாத்தனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாமுவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால தாமு கொடுக்கல. அப்புறம் ரோஷினிக்கு, ஆமு வந்து வருவா. ஸோ அவங்களுக்கெல்லாம் இருக்குது. கொஞ்சம்.
I can.
Roshini.
কি? কি? হ্যাঁ? কি?
தாமு मांगती है। தாமு मांगती है। தமிழ்நாட்டில் வந்து மூணு கருது 20 ரூபான்னு சொல்லி வாங்கி அவிச்சு சாப்பிட்டாது. அதையுமே வந்து எப்படி சாப்பிடுவேன்னா, இந்த உள்ளே இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சக்கையும் விட மாட்டேன். ஸோ அதையும் அப்படி சாப்பிட்ருக்கேன். இங்கே பாருங்க, திருடி வந்து திங்கணும்னு பார்த்து தயார் பண்ணி நினைக்காங்க. திருடியெல்லாம் திங்கலை, கொல்லையில வந்து பறிச்சு வந்து சாப்பிட்றோம், அவ்வளோதான். அதே மாதிரி எங்கள் கொல்லையில வந்து யாரும் வந்து புல்லு எடுக்க வந்தாங்கன்னா எங்கள் கருதை பெருசாக இருக்கலாம் வந்து பறிச்சுட்டு போவாங்க. எங்கள் கருது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பழுக்கும். நாங்கள் லேட்டாக தான் உண்ணோம், அதனால லேட்டாக தான் இது பண்ணோம். அதனால தான் வந்து மற்றவங்க கொல்லையிலேருந்து பறிச்சு திங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வேறு வழி இல்லாமல் வந்து பறிச்சு திங்கணும். திருடெல்லாம் இல்லை. எப்பயுமே நான் தமிழ்நாடு போனேன்னா தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து சோளம் விற்பாங்க. சோளம், வெள்ளரிக்காய் எனக்கு அவ்வளோ உயிர். வேறு எது கொடுத்தாலும் எனக்கு பிடிக்காது. அதில் வந்து எனக்கு சோளமும் கல்லோகி இல்லை யாரும் குண்டல்
एकदम জ্বালালা।
এলা এরম রান্না হলো না?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு பச்சை கவ புளி.
ஒரு மஜானுக்கு உடலாம் பேசி மஜா காத்து விடலாம். ஐடோ சூழக்கா உழோ கேட்கா ஒரு மஜானி கோயில் உடல மஜாங்க ஓரக்கம்னு காணும். ஒரு மோட்டை தான் হয়েছে மஜா কি
সেই টেস্ট,
বাবা মাখাই কা
সেই টেস্ট।
মাঝে যাবি
লমু খাম না।
মাঝে
লমু খাম, লমু খাম দেখ না। হ্যাঁ, তুই খা।
পায়েল গে।
খাবো ভালো তো মামা কি দিয়ে দিল।
কাছে।
দিদি ও কায়াক।
தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து மாமா வந்து பிஸ்கட்டு அது இதுன்னு வாங்குவோம், ஜூஸு பிஸ்கட்டுன்னு. நான் வாங்குறது ரெண்டு தான், ஒன்று சோளம் இல்லைன்னா வந்து வெள்ளரிக்காய். ரெண்டும். சோளத்தோட வெள்ளரிக்காய் அவ்வளோ பிடிக்கும். மாமா திட்டும், அதை எதெல்லாம் திங்கும் அதெல்லாம் தின்னுட்டு தான் போகக்குள்ளே வயிற்று வலிக்குது அதை வலிக்குதுன்னு சொல்லிட்டு அழுவா அப்படின்னு சொல்லிட்டு.
দেখো না, দেখো না, দাঁড়া, ওই আলাল।
அதுக்காக சோளம் பிடிக்கும் வெள்ளரிக்காய் அப்படின்னு கமெண்ட் சொல்லுங்க.